சினிமாவை பொறுத்தவரையில் ஒரு படம் ரிலீஸ் ஆகிறது என்றால் அதற்கு போட்டியாக மற்றொரு படமும் ரிலீஸ் ஆவது வழக்கம்தான். குறிப்பாக டாப் ஹீரோக்களின் படம் ஏதாவது ரிலீஸ் ஆனால் அதற்கு போட்டியாக அப்படியே மற்றொரு படமும் ரிலீஸ் ஆகும். அதன்படி தற்பொழுது வருகின்ற செப்டம்பர் 27ஆம் தேதி டாப் ஹீரோக்களான Prabhudeva, junior NTR, Karthi, Vijay Antony உள்ளிட்டோரின் படங்கள் அடுத்தடுத்து வெளியாக உள்ளது. அது குறித்து இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். சூர்யாவின் 2D entertainment நிறுவனம் தயாரித்துள்ள meiyazhagan திரைப்படத்தில் karthi, aravindswamy முக்கிய வேடத்தில் நடித்துள்ளனர். இந்த படத்திற்காக உலகநாயகன் கமலஹாசன் 2 பாடல்களை பாடியுள்ளார். மேலும் ராஜ்கிரண் மற்றும் srividya உள்ளிட்ட ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். 96 பட இயக்குனர் பிரேம் இயக்கியுள்ள இந்த திரைப்படம் வித்தியாசமான கதைகளத்தை கொண்டுள்ள நிலையில் செப்டம்பர் 27ஆம் தேதி வெளியாக உள்ளது. காமெடி நடிகர் சதீஷ் ஹீரோவாக களமிறங்கியுள்ள திரைப்படம் தான் சட்டம் என் கையில். மர்மம் திகில் கலந்த கதையான இந்த திரைப்படத்தில் சதீஷுடன் இணைந்து வித்யா பிரதீப், மயில் கோபி மற்றும் ரித்திகா உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். இந்த படத்தை சிக்ஸர் திரைப்படத்தை இயக்கிய சச்சி இயக்கியுள்ளார். ஜோன்ஸ் ரூபர்ட் இசையமைத்துள்ளார். அடுத்தது கொரட்டாலா சிவா இயக்கத்தில் ஜூனியர் NTR, Janhvi Kapoor முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்துள்ள தெலுங்கு திரைப்படம் தான் தேவரா. பாலிவுட் நடிகர் சைப் அலிகான் வில்லனாக நடித்துள்ளார். மேலும் பிரகாஷ் ராஜ், ஸ்ரீகாந்த், நரேன் மற்றும் கலையரசன் உள்ளிட்ட ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். இந்த படத்திற்கு அனிருத் இசையமைத்துள்ளார். இந்த திரைப்படம் செப்டம்பர் 27ஆம் தேதி வெளியாக உள்ளது. அடுத்தது பேட்டராப். Prabhudeva நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் தான் பேட்டராப். இந்த படத்தில் விவேக் பிரசன்னா, பகவதி பெருமாள், ஜெயபிரகாஷ் உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ள நிலையில் பிரபல பாலிவுட் நடிகை sunny leone நடித்துள்ளார். இந்த படத்திற்கு டி இமான் இசையமைத்துள்ள நிலையில் ப்ளூ ஹில் பிலிம்ஸ் தயாரிக்கும் படத்தை SD Seenu இயக்கியுள்ளார். திரைப்படம் செப்டம்பர் 27ஆம் தேதி வெளியாக உள்ளது. அடுத்தது ஹிட்லர். இசையமைப்பாளரும் நடிகருமான விஜய் ஆண்டனி தனா இயக்கத்தில் நடித்துள்ள திரைப்படம் தான் ஹிட்லர். இதில் ரியா சுமன் நாயகியாக நடித்துள்ளார். நீண்ட இடைவெளிக்கு பிறகு நடிகர் சரண்ராஜ் இந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். செந்தூர் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தயாரிக்கும் இந்த படத்தில் கௌதம் வாசுதேவ் மேனன் உள்ளிட்ட முன்னணி நடிகர்கள் நடித்துள்ளனர். இந்த படத்திற்கு விவேக் மற்றும் மெர்வின் இசையமைத்துள்ள நிலையில் செப்டம்பர் 27ஆம் தேதி படம் வெளியாக உள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.